வணக்கம். அடியேன் மணிக்குருக்கள் பேசுகின்றேன். ஒரு அம்மா முகநூல்லையும் ஃபேஸ்புக்லையும் எங்களுடைய இந்து மதத்தையும் ஆகமத்தையும் தெய்வ வழிபாடுகளையும் பற்றி குறையாக சொல்லுகின்றிருக்கார்கள். அதிலேயும் குறிப்பாக பிராமணர்கள் கோயிலை பூஜை பண்ணுற குருமார்கள் தான் அப்படியெல்லாம் செய்ய சொல்லுகின்றார்கள். அவர்கள் தீ மிதிக்கிறார்களா, அவர்கள் மொட்டை அடிக்கிறார்களா? நாங்கள் சொல்லவில்லை. எங்கேயாவது ஒரு கோயிலே ஒரு குருக்கள் வந்து கோயிலில் வர்ற பக்தருக்கு நீ போய் மொட்டை அடிச்சிட்டு வா, நீ போய் அலகு ஊற்றி ஆடு, நீ போய் தீ மிதி, ஏ யாராச்சும் எந்த கோயிலையாவது ஒரு குருக்கள் சொல்லியிருப்பாரா? என்னைக்காவது அந்த இது நடந்திருக்கா? அப்படி ஒரு சம்பவமே இல்லாத இடத்துல இந்த ஒரு அம்மா, அது எந்த மதம்னு தெரியாது, எந்த இனம்னு தெரியாது, அது பேசுது. எங்கேயாவது ஒரு கோயிலில் ஒரு குருக்கள் இங்கே பாப்பா நீ போய் மொட்டை அடிச்சிட்டு வா, நீ செய்த பாவத்துக்கு அலகு ஊற்றி ஆடு அப்படின்னு எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? இந்த திருத்த திருத்தணிக்கு, திருச்செந்தூருக்கு, பழனி முருகனுக்கு எத்தனை மொட்டை காவடி ஆயிரம் லட்சக்கணக்கில் போகிறாங்க. அது அவன் விருப்பம், அவன் பண்ணுறாங்க. அது எங்கள் ஆகமத்தில் கிடையாது. ஏன் நாங்கள் அவர் அவன் மற்ற அடுத்த வீட்டு புள்ள சாப்பிடுறேன்னு என் புள்ள சாப்பிடாம இருக்க முடியுமா? அவங்க அலகு ஊற்றி மொட்டை அடித்து போகிறாங்க, நாங்களும் அலகு ஊற்றி மொட்டை. ஏன்னா எங்கள் இருபத்தி நாலு மணி நேரமே தெய்வத்தை பூஜை பண்ணி, தெய்வத்தை அந்த அபிஷேகம் பண்ணி, அந்த கையினாலே அலங்காரம் பண்ணி வழிபட்டு இருக்கிற எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு நல்லதை கொடுப்பான் என்ற என்ற நம்பிக்கையில் இருபத்தி நாலு மணி நேரம் கோயிலே கிடக்கிறோம். பக்தர்கள் எப்பாவது இருந்துட்டு கோயிலுக்கு வருவார்கள். நேர்த்தி அவர்கள் நேர்த்தி கடன் வைக்கிறார்கள். முருகா நான் உனக்கு மொட்டை அடித்து அலகு குத்தி வரேன்ப்பா, என்னுடைய கஷ்டங்களை தீரன்னு அவங்க வைக்கிறாங்க. கோயிலில் குருக்கள் சொல்கிறாரா? என்னைக்கா சொல்லியிருப்பாரா? எந்த கோயிலையாது நீ மொட்டை அடி, ஏன் மொட்டை அடி? நானே சில பேருக்கு சொல்ல, ஏன் மொட்டை அடிக்கிறீங்க? வா விவேக் கூட சொல்லுவான், ஒரு நக்கலாக சொல்லியிருப்பான், மொட்டை அடித்தா முடி வளரும், ஆனால் கையோ விரலையோ வெட்ட முடியுமா? விரலை வெற்றி தரேன்னு சொல்லி யாராவது சொல்லுவானா? விரலை வெட்ட முடியுமா? அது அவ அவன் நேர்த்திக்கடன் பண்ணுறாங்க, அவ அவன் இஷ்டம். அது ஆகமத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்து இந்து முறைப்படி கோயில்களில் அவ அவ என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பதியில் டெய்லி எத்தனை லட்சம் பேர் மொட்டை போடுறான். அப்போ அங்கே உள்ள குருக்கள் மாரா சொல்கிறாங்க, போய் மொட்டை போட்டு வா, மொட்டை போட்டு வான்னு. அவன் நேர்த்தி கடன் பண்ணி இங்கேருந்து போய் மொட்டை போடுறாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? அவன் விருப்பம், அவங்களுடைய காரியங்கள் நிறைவேறுது, நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் தெய்வம். இந்து மதத்துக்கே தெய்வம் உள்ள கல், அது கல்லை சிலையாக வடித்து நாங்கள் வச்சு அதை வழிபடுகிறோம். ஆனால் அதை எப்படி நாங்கள் நம்புகிறோம் என்றால், அது ஒரு தெய்வம், அது மாரியாத்தா, இது முருகன், இது சிவன் என்று நம்பிக்கையை சொல்கிறோம் பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் தெய்வம். அதுதான் அங்கே கடவுளாக கடவுளாக காட்சி அளிக்குது. அந்த கடவுளுக்கு தான் நாங்கள் பூஜை பண்ணுறோம், சேவை செய்கிறோம், பூஜை எல்லாம் பண்ணுறோம், புனஸ்காரம் பண்ணுறோம், நம்பிக்கையோடு தான்.
ஒரு குழந்தை ஒருத்தருக்கு பிறந்து விட்டுச்சுன்னா அந்த அம்மா காமிக்கும், இந்த உங்கள் அப்பா வர்றாடா, இதான்டா உங்கள் அப்பா. அப்போ நம்பிக்கை தான் ஆகணும். அது அம்மா என்ன சொல்கிறாளோ அதுதான் நம்பிக்கை. அப்போ இதாண்டா அப்பான்னா அந்த குழந்தை சின்னலே அப்போ அப்பா பண்ண வந்து அது வயசு வரைக்கும் வருது இல்லையா? அப்போ நம்பிக்கை தான் தெய்வம். அந்த நம்பிக்கையின் முறைப்படி ஆகமத்தினுடைய முறைப்படி அது கிடையாது. அது அவ அவ இந்து தர்மத்தின் இதன்படி நேர்த்தி கடன் வைக்கிறாங்க. எனக்கு புள்ள நல்லா பார்த்து பண்ணி இது பண்ணால் உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன், உனக்கு தங்க செயினில் போடுறேன், உனக்கு புடவை சாத்துறேன், இதெல்லாம் குருக்கள் சொல்கிறாங்க. இங்கே வாப்பா புடவை சாத்து, தங்க செயின் போடு, இந்த இதை போடு. சில பேர் தாலியை கழட்டி உண்டியலில் போடுவா. அது அதே தப்பு. தாலியை கழட்டி உண்டியலில் போட்டால் அது அர்த்தம் இல்லை. இல்லை புதுசாக வர்ற தாலி கட்டுவோம். என் புருஷன் என்னுடைய தாலி நிலைக்கணுன்னா, பொட்டு நிலைக்கணுன்னா என் புருஷன் குணமாகி கடுமையான வருத்தத்திலேருந்து குணமாகி வரணும், வந்தாக்கா நான் உன் தா என் தாலியை கழட்டி உண்டியலில் போகிறேன்னு அது அவன் நாங்கள் சொல்கிறோமா? முட்டாள்தனமாக பேச அந்த பொம்பளை. யாருமே இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களா? ஏன் கோயிலை கோயிலில் உள்ள குருக்கள் போய் என்னத்துக்கு அளவு குத்தலை, ஏன் தீ மிதிக்கலை? எங்களுக்கு தேவையில்லைங்க, எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் கோயிலை பூ பூஜை பண்ணுறோம், சாமியோட நிற்கிறோம், நாங்கள் தானே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறோம், பூஜை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு பூஜை பண்ணுறோம். குரு தெய்வத்தை சொல்ல முடியுமா? அம்பாளை போய் இது தீமிதி பிள்ளையாரை போய் அழகு ஊத்துன்னு சொல்ல முடியுமா? அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணுற நாங்கள் தெய்வம் தான். அதை புரியாமல் அந்த அம்மா பேசுது. ஆகமத்தில் இருக்கா பிராமணால் எல்லாம் நாங்கள் தான் சொல்லி செய்கிறோமா? நாங்கள் யாருக்கு சொன்னோம்? எந்த கோயிலில் எந்த குருக்கள் சொன்னார் நீ அளவு குத்திட்டு வா, நீ மொட்டை அடிச்சுட்டு வா, நீ தீ மிதி, யாராச்சும் சொல்கிறானா? அவா வா வாரா சாமி நாளைக்கு மொட்டை அடிக்க போகிறோம் சாமி அப்படிங்களா? சரி, அவன் நேர்த்தி இருக்கா, அவங்க காரியம் நடக்குது, அதுதான் நம்பிக்கை. அது தெரியாமல் அந்த முட்டா கூதி பொம்பளை இப்படி பேசின்னு இருக்கா, ரொம்ப மோசமாக. இதெல்லாம் எதிர்த்து பேசுகிறதுக்கு எங்கள் மதத்தில் எல்லாருக்கும் தைரியம் கிடையாது. அது அம்மா பேசுனா அது எதுவும் பேசுகிறா? மற்ற மதத்தை பற்றி பேசுகிறாங்களா? இப்போ ஒரு கிறிஸ்டியன் இதில் போனாக்கா இப்போ அங்கே போய் எவ்வளோ அமைதியாக அமைதியாக இருந்து அமைதியாக வழிபட்டு வராங்க. ஆனால் இந்து கோயிலில் போனாங்கன்னா அந்த அமைதி கிடையாது. எல்லாம் சந்தோஷமாக எங்கள் வீடு க ஒரு வீட்டில் கல்யாணம் ஒரு நல்ல காரியம் நடந்தால் எப்படி சந்தோஷமாக இருப்பார்களோ அதே மாதிரி தான் கோயிலும். அந்த முறை தான் ஆகும் இந்த இந்து கோயிலில் நடக்குது. ஒரு திருவிழா, விசேஷம், தீமிதி, அது இது சந்தோஷமாக ஆடல் பாடம் எல்லாம் நடக்குது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு பூஜை முறைப்பாடுலாம் இருக்குது தனித்தனியாக, அதை மறக்க முடியாது. இப்போ அந்த கோயிலை போனால் அமைதியாக இருந்து பூஜை பண்ணணும், புக்கை கொண்டு போகணும். இதே இடத்துல ஒருத்தர் இறந்துட்டா அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உள்ளே கொண்டு வச்சு கோயிலில், கிறிஸ்டியன் கோயிலில் கொண்டு வச்சு பாதர் அதுக்கு ஜெபம் பண்ணி கொண்டு போய் அடக்கம் பண்ணுறாங்க. இதே நம்ம போனாக்க என்ன நாம் எங்கள் கோயிலில் கொண்டு வந்து வைப்பாங்களா? முன்னால் இறந்து போட்டாலே கோயிலை எங்கே ஆக முறைப்படி கோயிலை மூடுறோம். அதுதான் அது. அது எதுக்கானா புனிதம், சுத்தம். ஒருத்தன் சாவு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் ஏன் உள்ளே வீட்டுக்கு வராமல் குளிச்சுட்டு வரோன்னா கிருமிகள் வரும். அந்த பொ பணத்தில் செத்து ரெண்டு நாளாக நாறிக்கும், அதுக்குள்ளே இருந்து ஏதாவது கிருமிகள் தொத்தி எங்கள் உடம்புல வந்திருக்கும், எங்கள் சட்டையில் வந்திருக்கும். அதை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக உள்ளே போகணும், மற்ற ஆளுக்கு இது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் செய்கிறதை தவிர தீட்டுன்னு எல்லாம் கிடையாது. இது அம்மா சொல்கிறா, பிராமணாக்களில் செத்துட்டா மூணாவது நாள் பூஜை.